6 அன்புறவுகள் இணைந்திருக்கிறீர்கள்.
ஆரம்பமாகின்றது கேள்விச்சாரம். தொகுப்பாடு Sivatharsini Rahavan அவர்கள். வணக்கம், பாருங்கள்.
இனிய உற்சாகமான வணக்கம் வாணிமோகன் அவர்களுக்கும் மற்றும் அனைத்து பாமுக உறவுகளுக்கும்.
வணக்கம்.
இது பொதறிவு கேள்விச்சரங்கள் வாரம் 527. இணைந்திருக்கின்ற அனைவரையும் அன்பாய் வரவேற்றபடி நான் ஒரு முறை திரையை மாற்றி சரி. இணைந்திருப்பவர்கள் மற்றும் மற்றவர்கள் நீங்கள் கேள்விகள் ஆரம்பித்த உடனே கூட இணையக்கூடியதாக இருக்கும். ராஜினி ஆல்போன்ஸ் இணைஞ்சிருக்கிறீங்க, வாணிமோகன் இணைஞ்சிருக்கிறீங்க. எல்லோரையும் அன்பாய் வரவேற்றபடி நாங்கள் செல்லுவோம் கேள்விகளோடு. இணையக்கூடியவர்கள் இடையில் இணைந்து கொள்ளுங்கள். உங்களுக்காக கேள்விகள் ஆரம்பம். புதிய தங்கச் சுரங்கம் திறக்கப்பட்டிருக்கும் நாடு. புதிய தங்கச் சுரங்கம் ஒன்று திறக்கப்பட்டிருக்கும் நாடு. விடை தேர்வுகள் Brazil, America, Canada. Brazil, America, Canada. இதுல நேரம் சரி பார்ப்போம் விடைகளை. ஒரே ஒருவர் சரியாக தந்திருக்கிறார், கனடா என்று. கனடாவில் தான் அந்த தங்கச் சுரங்கம் திறக்கப்பட்டிருக்கிறது. வாழ்த்துக்கள். இரண்டாவது கேள்வி. சரி, பார்ப்போம். இரண்டாவது கேள்வி உங்களுக்காக இது. நாடு கடத்தப்பட்ட இலங்கை தமிழர் ஒருவர் உயிரிழப்பு. அது எந்த நாட்டிலிருந்து அவர் நாடு கடத்தப்பட்டிருந்தார்? எந்த நாட்டிலிருந்து நாடு கடத்தப்பட்ட தமிழர் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார்? France, Swiss, பிரித்தானியா. France, Swiss, பிரித்தானியா. சரியான பதிலை 5 பேர் தந்திருக்கிறீர்கள். பிரித்தானியா என்பது சரியான பதில். வாழ்த்துக்களை கூறியபடி மூன்றாவது கேள்வி உங்களுக்கு. உளவு செயற்கைக்கோளை விண்ணில் ஏவ திட்டமிட்டிருக்கும் நாடு. உளவு செயற்கைக்கோளை இப்பொழுது விண்ணில் ஏவ ஒரு நாடு திட்டமிட்டிருக்கிறது. அது தென்கொரியா, வடகொரியா, ஜப்பான். தென்கொரியா, வடகொரியா, ஜப்பான். வடகொரியா என்று 8 பேர் சரியான பதிலை தந்திருக்கிறீர்கள். வாழ்த்துக்கள். நான்காவது கேள்வி. எந்த திகதிக்குள், ஜூன் மாதம்தான் திகதி, எந்த திகதிக்குள் இந்த உளவு செயற்கைக்கோள் ஏவப்பட இருக்கிறது? ஜூன் 5, 6, 7. 6 என்பது சரியான பதில். ஜூன் 6க்குள் ஏவப்பட இருக்கிறது. 6 பேர் சரியான பதிலை தந்திருக்கிறீர்கள். வாழ்த்துக்களை கூறியபடி ஐந்தாவது கேள்வி. இஸ்ரேலுக்கு பெருந்தொகையான ஆயுதங்களை தற்போது அனுப்புகிற நாடு. இஸ்ரேல் நாட்டுக்கு பெருந்தொகையான ஆயுதங்களை வழங்கி இருப்பது ரஷ்யா, அமெரிக்கா, கனடா. வழங்க மாட்டோம்னு சொல்லிவிட்டு இப்போ வழங்கி இருப்பது ரஷ்யா, அமெரிக்கா அல்லது கனடா. சரியான பதிலை தந்திருப்பவர்கள் மொத்தம் யாரும் தெரியல. இல்ல இல்ல, சரி சரி, 9 பேர் தந்திருக்கிறீங்க. மன்னிப்போடு 9 பேர் தந்திருக்கிறீங்க. அமெரிக்கா என்பது சரியானது. வாழ்த்துக்கள், இந்த 9 பேருக்கும் வாழ்த்துக்கள். ஆறாவது கேள்வி உங்களுக்கானது. எவ்வளவு பெறுமதியான ஆயுதங்கள் இஸ்ரேல் நாட்டுக்கு அமெரிக்கா அனுப்பி? பெறுமதியில் பார்த்தால் எவ்வளவு? 1 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் அல்லது 1 பில்லியன் அல்லது 50 லட்சம் பெறுமதி. அமெரிக்க டாலர்களில் பார்த்தால் 1 மில்லியன், 1 பில்லியன், 50 லட்சம். 1 பில்லியன் என்பது சரியான பதில். 7 பேர் சரியான பதிலை தந்திருக்கிறீர்கள். ஏழாவது கேள்வி, ரீமல் என்ற புயலின் தாக்கம் இது எந்த பகுதியை தாக்கி? ரீமல் புயலின் தாக்கம் பசிபிக் கடல், வங்கக்கடல் அல்லது அத்லாந்திக் கடல். அந்த கடலையும் அது சார்ந்த சில நாடு தாக்கத்துக்கு உள்ளாக்கி இருக்கிறது. அது வங்கக்கடல் என்பது சரியான பதில். 3 பேர் சரியான பதில் தந்திருக்கிறீர்கள். எட்டாவது கேள்வி உங்களுக்கானது. உலகின் மிக குளிர்ச்சியான நகரம் ஒன்று, இது எந்த நாட்டில் அமைந்திருக்கும்? மிக குளிர்ச்சியான நகரம் என்று இதை சொல்லுகிறார்கள். இது அமைந்திருப்பது சைபீரியாவில், லித்வேனியாவில் அல்லது லத்வியா என்ற நாடு. உலகின் மிக குளிர்ச்சியான ஒரு நகரம், அந்த நகரத்தின் பெயர் வேறு, சைபீரியா நாட்டிலே தான் அந்த குளிர்ச்சியான நகரம் இருக்கிறது. இருவர் சரியான பதிலை தந்திருக்கிறீர்கள். ஒன்பதாவது கேள்வி உங்களுக்கானது. உங்களுக்கான பேர் போட்டிருக்க யக்குட்ஸ். இந்த நகரம் அமைந்துள்ள நாடு யக்குட்ஸ், நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா அல்லது சைபீரியா. இந்த நகரத்தின் பேர் உங்களுக்கு எழுத்து வடிவத்தில் இருக்கிறது, யக்குட்ஸ். அது அமைந்திருப்பது சைபீரியா நாட்டில். 6 பேர் சரியான பதிலை தந்திருக்கிறீர்கள். இந்த குறிப்பிட்ட நகரம் அது சார்ந்த ஒரு கேள்வி வருகிறது. இங்கு குளிர்காலத்தில் வெப்பநிலை மைனஸ் டிகிரியில் எவ்வளவாக இருக்கும்? இந்த யக்குட்ஸில் குளிர்காலத்தின் வெப்பநிலை மைனஸ் டிகிரியில் பார்த்தால் 45, 50 அல்லது 64.4 வரைக்கும் போகுமா குளிர்காலம். 9 பேரும் சரியான பதிலை தந்திருக்கிறீர்கள். 64.4 மைனஸ் டிகிரிக்கு போகும் இந்த நகரம். வாழ்த்துக்களை கூறியபடி இப்பொழுது லீடர் போட்டியை இப்பொழுது பார்ப்போம் மாற்றங்களை. ஜியா நாடிசன் அவர்கள் 1118 புள்ளிகளோடு முதலிடத்தில், ஒரு புள்ளி வித்தியாசத்தில் ஜெசி மணிவண்ணன் 1117 புள்ளிகள் இரண்டாவது இடத்தில், சரோஜினி சோதிராஜ் 1076, ஒரு 100 புள்ளிகள் வித்தியாசம். சிவமணி அக்கா மற்றும் நகுலாவதி பிள்ளைத்தேவன். அவரை தொடர்ந்து நீங்கள் லீடர் போட்டியை பார்க்கலாம். ராஜினி அல்போன்ஸ், கலைவாணி மோகன் அவர்கள், ஜெயம் லட்சியம், செல்வி நித்யானந்தன், நேவிஸ் பிள்ளைஸ் இணைஞ்சிருக்கிறீர்கள் மற்றும் பத்மினி. வாழ்த்துக்களை கூறி நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு செல்லலாம். இரண்டாவது கட்டத்தில் உங்களுக்கான அடுத்த கேள்வி வருகிறது, பார்த்து விடையை போட்டுக்கொள்ளுங்கள். 11வது கேள்வி, ஆண்டுக்கு குளிரால் இறக்கும் மக்கள். இந்த யக்குட்ஸ் என்ற குளிரான நகரத்திலே ஆண்டுக்கு இறக்குற மக்களின் தொகை 50, 100 அல்லது 1000. ஒரு வருஷத்திலே இந்த குளிரால மட்டும் இங்கு இறக்குறார்கள். அது 100 என்பது சரியானவர். ஆண்டுக்கு 100 பேர் குளிராக இறக்குறார்கள் என்றால் அது குளிரான நகரம் உலகத்தில். இருவருக்கும் வாழ்த்துக்களை கூறியபடி 12வது கேள்வி உங்களுக்கு.
நடுவானில் குலுங்கிய விமானம். இப்ப நிறைய விமானம் குலுங்கி இருக்கிறது. இப்ப நடுவானில் குலுங்கிய விமானம் நான் கேட்கிறது பிரான்சில், பிரித்தானியாவில், பிரேசில். குலுங்கி இருக்கிறது, சறுக்கி கீழே வந்து இருக்கிறது. இதுல குலுங்கிய விமானம் பிரான்ஸ், பிரித்தானியா அல்லது பிரேசில் பகுதி. பிரித்தானியா என்பது சரியான பதில். இது சென்ற வார கேள்விதான். 8 பேர் சரியான பதில் தந்திருக்கிறார்கள். வாழ்த்துக்களை கூறியபடி 13வது. அதற்கு முன்னர் வாங்கியது சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ். அதுதான் கேட்டேன். எந்த நாட்டிலிருந்து இது பிரித்தானியாவுக்கு வந்து கொண்டது? குலுங்கிய விமானம் எந்த நாட்டிலிருந்து பிரித்தானியாவுக்கு வந்தது? Canada, Cuba, Australia. Canada, Cuba அல்லது ஆஸ்திரேலியாவிலிருந்து பிரித்தானியாவுக்கு வந்து கொண்டிருந்தது. சரியான பதிலை 6 பேர் தந்திருக்கிறீர்கள். கியூபா நாட்டிலிருந்து வந்த விமானம் தான் குலுங்கியது. 14வது கேள்வி உங்களுக்கானது. பாரிய நிலச்சரிவு ஏற்பட்ட நாடு, மிகப்பெரிய நிலச்சரிவின் தாக்கம் இது ஏற்பட்ட நாடு கியூபா, பப்புவா நியூகினியா அல்லது போர்த்துகல். கியூபா, பப்புவா நியூகினியா அல்லது போர்த்துகல். சரியான பதிலை 8 பேர் தந்திருக்கிறீர்கள். பப்புவா நியூகினியா பகுதிதான் பாரிய நிலச்சரிவு ஏற்பட்டது. வாழ்த்துக்களை கூறி 15வது கேள்வி வருகிறது, பார்த்து கவனமாக போடுங்கள். இதில் இந்த நிலச்சரிவில் புதையுண்டவர்கள் எவ்வளவு பேராக சொல்லப்படுகிறது? புதையுண்டவர்களின் தொகை 600, 670, 760. 600 பேர் என்பது சரியான பதில். ஒருவர் சரியான பதிலை தந்திருக்கிறீங்க. 600 பேர் புதையுண்டதாக சொல்லப்படுகிறது இந்த நிலச்சரிவில். 16வது கேள்வி, கட்டார் ஏர்வேஸ் விமானத்தில் காயமடைந்த பணியாளர். இங்கும் ஒரு பிரச்சனை நடந்திருக்கிறது. கட்டார் ஏர்வேஸ் இந்த விமானத்திலே காயமடைந்த பணியாளர்கள் 19, 10, 12. அதுதான் சறுக்கி குலுங்கி இருக்கிறது. அதில் எத்தனை பணியாளர்கள் காயமடைந்திருக்கிறார்கள்? விமானங்கள் இப்பொழுது கண்டத்தில் இருக்கிறது. 12 பணியாளர்கள் என்று 3 பேர் சரியான பதிலை தந்திருக்கிறீர்கள். வாழ்த்துக்கள். அடுத்த கேள்வி உங்களுக்கு 17வது. மாலைத்தீவு பகுதியோடு சுதந்திர வர்த்தக முயற்சியை எந்த நாடு மேற்கொண்டது? மாலைதீவோடு சுதந்திர வர்த்தக முயற்சியில் இலங்கை, இந்தியா அல்லது வங்கதேசம். இலங்கை, இந்தியா அல்லது வங்கதேசம். இந்தியா என்பது சரியான பதில். 5 பேர் சரியான பதில் தந்திருக்கிறீர்கள். வாழ்த்துக்களை கூறியபடி 18வது கேள்வி. அதிகரிக்கும் குழந்தை திருமணங்கள், இது எந்த நாட்டில்? அதிகரிக்கும் குழந்தை திருமணங்கள் ஆப்கான், சைபீரியா அல்லது ஸ்வீடன். குழந்தை திருமணங்கள் இங்கு அதிகரிப்பதாக UNO ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்திருக்கிறது. அது ஆப்கான், சைபீரியா அல்லது ஸ்வீடன்.
ஆப்கான் பகுதியில் என்பது சரியான பதில். 6 பேர் சரியான பதிலை தந்திருக்கிறீர்கள். 19வது கேள்வி உங்களுக்கு. கட்டாய இராணுவ சேவை கொண்டு வரப்படும் என குறிப்பிடப்பட்டிருக்கும் நாடு. இந்த நாட்டிலே இப்போ ஆட்சி அதிகாரங்கள், அதாவது புதிய அரசியல் அமைப்பு வருகிற போது கட்டாய இராணுவ சேவை, அது பிரித்தானியா, கனடா அல்லது பிரேசில். இந்த நாட்டின் பிரதமர் தான் சொல்லி இருக்கிறார். பிரித்தானியா என்பது சரியான பதில். கட்டாய இராணுவ சேவை இங்கு கொண்டு வரப்படும். 5 பேர் சரியான பதிலை தந்திருக்கிறீர்கள். 20வது கேள்வி. தங்கத்தின் தலைநகரம் என குறிப்பிடப்படும் நகரம் எதுவாக இருக்கிறது? இதைத்தான் தங்கத்தின் தலைநகரம் என்று குறிப்பிடுகிறார்கள். அது வெனின்சுலா, ஜொஹானஸ்பர்க் அல்லது நைஜீரியா. இது நாடுகளும் இதில் கலந்து இருக்கிறது. ஆனால் தங்கத்தின் தலைநகரம் என்று சொல்லப்படுவது வெனின்சுலா, ஜொஹானஸ்பர்க் அல்லது நைஜீரியா. இது சரியா போட்டால் சரியா இருக்கும். 6 பேர் சரியான பதிலை தந்திருக்கிறீர்கள். ஜொஹானஸ்பர்க் என்ற நகரத்தை தான் தங்கத்தின் தலைநகரம் என்று அழைக்கும். இப்பொழுது இரண்டாம் கட்டத்திலே மாற்றங்களை பார்த்தபடி அல்லது நகுலாவதி தில்லை தேர்வர்கள் 2274 புள்ளிகளோடு முதலிடத்திலும், சரோஜினி சோழர் 2012, இது 200 புள்ளிகள் அப்படி வித்தியாசம். ஜியான் அடிசன் மூன்றாவது இடத்தில், கலைவாணி அவர்கள் நான்காவது இடத்தில் இருக்கிறீர்கள். வாழ்த்துக்கள். கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசங்கள் தான். நாங்கள் மூன்றாம் கட்ட நுழைவுக்குள் சென்று பார்க்கலாம். 21வது கேள்வி உங்களுக்கு. யோகானஸ்பர்க் அமைந்திருக்கும் கண்டம். இது ஜோஹானஸ்பர்க் ஒரு நகரம், அது எந்த கண்டத்தில் அமைந்திருக்கிறது என்பதுதான் கேள்வி. தென்னாப்பிரிக்கா, வட ஆப்பிரிக்கா அல்லது அமெரிக்கா? தங்கத்தின் தலைநகரம் இங்குதான் தங்கம் தலைநகரம் சொல்லப்படுகிறது. ஆகவே இது அமைந்திருக்கும் கண்டம் சரியாக பார்த்தால் ஒரே ஒருவர் சரியாக தந்திருக்கிறீர்கள். தென் ஆப்பிரிக்கா கண்டத்தில் ஜோஹானஸ்பர்க் அமைந்திருக்கிறது. இந்த ஒருவர் வாழ்த்துக்களை கூறி 22வது கேள்வி. இங்கு தங்கம் கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு. இந்த ஜோஹானஸ்பர்க் நகரத்திலே எத்தனையாம் ஆண்டில் தங்கம் ஆரம்பம் முதலில் கண்டுபிடிக்கப்பட்டது? 1800, 1880, 1886. முதன் முதலாக தங்கம் அங்கே கண்டுபிடிக்கப்பட்டதால அதுதான் தங்கத்தின் தலைநகரம். சரி, சரியான பதிலை தந்திருப்பவர்கள் மூவர். 1886ஆம் ஆண்டு அங்கு தங்கம் கண்டுபிடிக்கப்பட்டது. 23வது கேள்வி உங்களுக்கு. உலகின் முதல் பணக்காரராக இருந்த மானசா மூசா என்பவர் ஆண்ட நாடு எங்கிருக்கிறது? இவர் முன்னர் உலகின் முதல் பணக்காரராக இருந்திருக்கிறார். இவர் ஆண்ட நாடு மானசா மூசா ஆண்ட நாடு ஆசியா கண்டத்தில், ஆப்பிரிக்கா கண்டத்தில் அல்லது ஐரோப்பா கண்டத்தில். இப்போ எல்லோருமே சொல்றோம் இவர் பணக்காரர் அவர் பணக்காரர். ஆனா முதல் முதல் பணக்காரர் என்று இருந்தவர் இவர் தானா, மானசா மூசா. இவர் ஆண்ட நாடு ஆப்பிரிக்க கண்டத்தில் இருக்கிறது. பார்ப்போம் அவர் சார்ந்த தகவலை. 6 பேர் சரியான பதிலை தந்திருக்கிறீர்கள். இந்த மானசா மூசா எங்கு ஆண்டார்?
24வது கேள்வி, இவரிடம் இருந்த சொத்து மதிப்பு பில்லியன் டாலர்கள். அப்போ வச்சிருந்தது அது பில்லியன் டாலர்களில் அவரிடம் இருந்தது 300, 400 அல்லது 500 பில்லியன் டாலர்களில் அவர் சொத்துக்களை வைத்திருந்தார். அது இப்போ கனகாலத்துக்கு முன்னர் செய்தி பார்ப்போம். சரி, அவரிடம் இருந்த சொத்து மதிப்புகள் பில்லியன் டாலர்களை பார்த்தால் 400 பில்லியன் டாலர்கள் அவரிடம் இருந்ததாம் சொத்தாக. அப்போ எத்தனையோ காலத்துக்கு முன்னர். 5 பேர் சரியான பதிலை தந்திருக்கிறீர்கள், வாழ்த்துக்கள். 25வது கேள்வி, இவர் எத்தனை ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்திருக்கிறார் இப்படி பணக்காரர்? இது எந்த காலத்து கதை? 700, 750, 800. சில வேளை கட்டுக்கதையாக இருக்கலாம் அல்லது உண்மையாக கூட இருக்கலாம். இவர் எத்தனை ஆண்டுகளுக்கு முன் இந்த சொத்துக்களோடு வாழ்ந்தவர் என்றால் 800 ஆண்டுகளுக்கு முன்னர் கதை, அவர் பணக்காரர். 4 பேர் சரியான பதிலை தந்திருக்கிறீர்கள், வாழ்த்துக்கள். 26வது கேள்வி, மகனின் மரண தண்டனைக்காக போராடிய தந்தை ஒருவர் சிறை சென்றிருக்கிறார். அது எந்த நாடு? மகனின் மரண தண்டனைக்காக சிறை விதிக்கப்பட்ட அந்த மனிதர் ஈரான் நாட்டில், ஈராக் நாட்டில் அல்லது சவுதி. அவர் போராடியதாலே அவருக்கும் சிறை தண்டனை. இப்போ அது இடம்பெற்ற சம்பவம் ஈரான் நாட்டில். இருவர் சரியான பதிலை தந்திருக்கிறார். மகனுக்காக போராடிய தந்தைக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்ட கொடூரம் அது ஈரான் நாட்டில். 27வது கேள்வி உங்களுக்கு. மரண தண்டனை விதிக்கப்பட்ட அந்த மகனின் வயது, ஈரான் நாட்டிலே மரண தண்டனை விதிக்கப்பட்ட அந்த மகனின் குறிப்பிட்ட வயது 20, 22, 24. வயதை கேட்க வயிற்றெரிச்சல் தான் வருகிறது. என்ன நடந்தது எது நடந்தது என்பது இனி தேட வேண்டும். நாங்கள் செய்திகளுக்குள் போய் அந்த இளைஞனின் வயது 22 வயது. 6 பேர் சரியான பதிலை தந்திருக்கிறீர்கள். கூறியபடி 28வது கேள்வி. 28வது கேள்வி, விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்ட பிரபலமான பாடகி ஒருவர். இவர் இந்த நாட்டை சேர்ந்த, வேறொரு நாட்டுக்கு பாட வரும்போது இந்த பிரபலமான பாடகி கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவர் அமெரிக்க நாட்டை சேர்ந்த பாடகி, கனடா அல்லது ஜெர்மன் நாட்டு பாடகி. காரணம் இருக்குமோ ஒரு காரணம் ஏன் இவர் கைது செய்யப்பட்டார் என்று. இந்த பாடகி எந்த நாட்டை சேர்ந்தவர்? அமெரிக்க நாட்டை சேர்ந்த பாடகி. 6 பேர் சரியான பதிலை தந்திருக்கிறீர்கள். 29வது கேள்வி, எந்த நாட்டு விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டார்? பாட வந்திருக்கிறார் அல்லது இடையில டிரான்சிட் போட்டு வந்தார் இல்லையா? இவர் கைது செய்யப்பட்ட விமான நிலையம் லண்டனில், ஆம்ஸ்டர்டாம் அல்லது மெல்போர்ன் நகரில். லண்டன் நகரில் அல்லது ஆம்ஸ்டர்டாமில் அல்லது மெல்போர்னிலே இவர் கைது செய்யப்பட்டார். சரியான பதிலை தந்திருப்பவர்கள் 4 பேர். ஆம்ஸ்டர்டாம், நெதர்லாந்து நினைக்கிறேன், ஆம்ஸ்டர்டாம் விமான நிலையத்தில் 4 பேர் சரியான பதிலை தந்திருக்கிறீர்கள். மூன்றாம் கட்டத்திலே மாற்றத்தை நாங்கள் பார்ப்போம்.
நகுலாவது தில்லைத்தேவன் இடத்தை காந்தமாகி ஒட்டி வச்சிருக்கிற இடத்தை 2635 புள்ளிகளோடு முதலிடத்திலும், பிரியா நடேசன் அவர்கள் 2623, 10 புள்ளிகளுக்கிட்ட தான் வருது. சிவமணி அக்கா எங்க நின்று அப்படி வந்தார் தெரியல. 2577 புள்ளிகளோடு மூன்றாவது இடத்திலும், கலைவாணி மோகன் 4, சரோஜினி சோதிராஜா ஐந்தாவது இடத்திலும், தொடர்ச்சியாக ஜெசிமாணிவண்ணன் நேவிஸ் பிலிப்ஸ் அவர்கள் தொடர்ச்சியாக நான் பார்த்தபடி நிறைவான கட்டத்துக்கு நுழைய இருக்கிறோம். வாழ்த்துக்களை கூறி உற்சாகமாக விடைகளை தாருங்கள். 30வது கேள்வி உங்களுக்கானது. கைது செய்யப்பட்டதுக்கான காரணம், இந்த அமெரிக்க நாட்டு பாடகி ஆம்ஸ்டர்டாமில் ஏன் கைது செய்யப்பட்டார்? அதுக்கான காரணம் கொலை குற்றம், போதை மருந்து கடத்தல் அல்லது கொலை மிரட்டலை விடுத்தல் இன்னொருவர். இது காரணம், மூன்று காரணங்களை இதை நான் சும்மா முட்டாத்தனமா போட்டிருக்கலாம். சரியான காரணத்தை நீங்கள் போடுங்க. போதை மருந்து கடத்தல் காரணமாகத்தான் சந்தேகத்தின் பேரில் பிடிபட்டார். சரியான பதிலை 6 பேர் தந்திருக்கிறார்கள். வாழ்த்துக்களை கூறியபடி 31வது கேள்வி உங்களுக்கானது. கோல்டன் ரைஸ், கோல்டன் ரைஸ் என்று சொல்வார்கள், சோறு தான், அரிசி தான் அது. இது சாகுபடிக்கு தடை விதித்த நாடு. கோல்டன் ரைஸின் விளைச்சலுக்கு தடை. அது பிலிப்பைன்ஸில், தாய்லாந்தில் அல்லது சீனாவில். இவ்வளவு நாளும் அங்கு விளைவிக்கப்பட்டது, ஆனால் இப்போது அதுக்கான தடை. கோல்டன் ரைஸ் ஒரு மஞ்சள் கலர், கோல்ட் கலர்ல இருக்கும். பிலிப்பைன்ஸ் நாடு என்பது சரியான பதில். ஒரே ஒருவர் சரியான பதிலை தந்திருக்கிறீர்கள். வாழ்த்துக்கள். ஏன் அந்த கோல்டன் ரைஸ் தடை விதிக்கப்பட்டிருக்கிறது என்பது பார்ப்போம். எந்த ஆண்டில் இதன் சாகுபடிக்கு இந்த நாட்டிலே ஒப்புதல் கொடுக்கப்பட்டது? இதே நாட்டில் ஒப்புதல் கொடுக்கப்பட்டது எந்த நாட்டில், எந்த ஆண்டில்? 2020, 21, 22. இப்போ அதனுடைய விளைவுகளை பார்த்துட்டு வேண்டாம்னு சொல்லினோம். ஆனால் இதற்கான ஒப்புதல் எந்த ஆண்டு வழங்கும்? 2020, 21, 22. சரி, 2021 என்பது சரியான பதில். 5 பேர் சரியான பதிலை தந்தது. இதன் சாகுபடிக்கு முன்னர் ஒப்புதல் கொடுக்கப்பட்டதுதான். 33வது கேள்வி உங்களுக்கானது. அது சார்ந்துதான். எதன் குறைபாட்டை நிவர்த்தி செய்வதற்காக இந்த அரிசி அறிமுகமானது? ஒரு விட்டமின் குறைபாட்டை நிவர்த்தி செய்யத்தான். எந்த குறைபாடு? விட்டமின் ஏ அல்லது விட்டமின் கே அல்லது விட்டமின் சி. ஒரு குறைபாட்டை நிவர்த்தி செய்வதற்கான இந்த அரிசி அறிமுகமானது. இதன் குறைபாட்டை நிவர்த்தி செய்ய விட்டமின் ஏ குறைபாட்டை நிவர்த்தி செய்ய என்பது சரியான பதில். இருவர் சரியான பதிலை தந்திருக்கிறீர்கள். 34வது கேள்வி உங்களுக்காக. அதிக விமானங்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அதிக விமான சேவைகள் ரத்து குறிப்பிட்ட ஒரு நாட்டில், அது அங்கு ஊழியர்களினுடைய வேலை நிறுத்த பிரச்சனை. அது அமெரிக்காவில் அல்லது பிரான்சில் அல்லது கட்டார். அமெரிக்கன் ஏர்லைன்ஸ், பிரான்ஸ் அல்லது கட்டார். அதிக விமானங்கள் இங்கு ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. தற்போது 5 பேர் சரியாக தந்திருக்கிறீர்கள். பிரான்ஸ் ஏர்லைன்ஸ் என்பது சரியானது. வாழ்த்துக்களை கூறியபடி 35வது.
எத்தனை சதவீதமான விமானங்கள் ரத்து ஆகி இருக்கிறது? விகிதத்தில் பார்த்தால் அந்த நாட்டு அங்கே பயணிக்கிற விமானங்கள் எத்தனை சதவீதம்? 60, 70, 80% விமானங்கள் ரத்து செய்யப்படும். அதிகமானவர்கள் நான் நினைக்கிறேன் புகையிரத்தை பயன்படுத்தி பயணிக்கலாம் ஓரளவு உள்ள நாடுகளுக்கு. 70% விமானங்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. 4 பேர் சரியான பதில் தந்திருக்கிறது. உங்களுக்கான அடுத்த கேள்வி வருகிறது. மூழ்கிய கப்பலில் இருந்து எடுக்கப்பட்ட இந்திய ரூபாய் தாள் ஏலம் விடப்பட்டிருக்கிறது. அது எந்த நாடு? ஏலம் எந்த நாட்டில் என்பது உங்களுக்கான கேள்வி. அதாவது பாரிஸ் பிரான்சில், லண்டன் பிரித்தானியாவில் அல்லது நியூயார்க் அமெரிக்கா. குறிப்பாக நகரங்கள் போட்டிருக்கேன். சரி பார்ப்போம். பாரிஸ், லண்டன், நியூயார்க். குறிப்பாக எங்கு அதனுடைய ஏலம் போகும்? லண்டனில் என்பது சரியான பதில். பிரித்தானியாவில் மூழ்கிய கப்பலில் இருந்து எடுக்கப்பட்ட இந்திய ரூபாய் தாள்கள் ஏலம், அது சரியான பதில். லண்டன் பிரித்தானியா என்பது 6 பேர் சரியான பதில் தந்திருக்கிறீர்கள். அடுத்த கேள்வி உங்களுக்கானது. எத்தனை ஆண்டுகளுக்கு முன் அந்த கப்பல் மூழ்கியது? அதுக்குள்ளதான் அந்த தாள்கள் இருந்திருக்கு. எத்தனை ஆண்டுகளுக்கு முன் மூழ்கிய கப்பல்? 100, 106 அல்லது 108 வருஷத்துக்கு முன்னமே மூழ்கியது. அதுக்குள்ள இருந்து இப்ப காசெல்லாம் பக்குவமா எடுத்து அதை ஏலம் போட்டு அதனால வருகின்ற பணத்தொகை அதிகமாக. 106 ஆண்டுகளுக்கு முன்னர் மூழ்கியது அந்த கப்பல், ஒரு குறிப்பிட்ட கப்பல். அதிலிருந்து எடுத்த தாள்கள் 6 பேர் சரியான பதிலை தந்திருக்கிறீர்கள். வாழ்த்துக்கள். 38வது கேள்வி உங்களுக்கானது. பார்த்து போடுங்கள். ஏலம் எந்த திகதி? மே மாதம்தான். எந்த திகதியில் அது இடம்பெற்றதா, இடம்பெற இருக்கிறதா அல்லது முடிஞ்சுதா? மே மாதம் 29 அல்லது 30 அல்லது 31 இந்த ஏலம் நடைபெற இருக்கிறது. யாராவது போக முடிந்தால் போய் ஏலத்தை கேட்டுக்கலாம், இல்லாட்டி உயர்த்தி விட்டுட்டு வரலாம் சும்மா. ஏலம் எந்த தேதியில்? மே மாதம் 29, 30, 31. ஒரே ஒருவர் 29 என்று சொல்லி சரியான தந்திருக்கிறார். நான் நினைக்கிறேன் 39வது கேள்வி உங்களுக்கு. ஜெர்மனி வழங்கிய கவச வாகனங்களை வாங்குவதற்கு மறுத்திருக்கும் நாடு. ஜெர்மன் நாடு வழங்கிய யுத்தத்துக்காக வழங்கியிருக்க கவச வாகனங்களை வாங்க மறுத்தது Russia, Ukraine, Taiwan. Russia, Ukraine, Taiwan. Ukraine என்பது சரியான பதில். 5 பேர் சரியான பதிலை தந்திருக்கிறீர்கள். வாழ்த்துக்களை கூறியபடி 40வது நிறைவான கேள்வி. இது நிறைவான கேள்வியாக இருக்கலாம். வாழ்த்துக்கள். இந்தியர்களுக்கு கடுமையான கட்டுப்பாடுகள் விதித்திருக்கும் நாடு எந்த நாட்டிலே? இந்திய நாட்டை சேர்ந்தவர்களுக்கான கடுமையான சட்டங்களை கனடா, சுவிஸ், பிரித்தானியா. ஏற்கனவே இந்த நாட்டிலே சிக்கல்கள் 2 நாடுக்கும் இருக்கிறது. ஆகவே இந்தியர்களுக்கு கடுமையான சட்டங்கள், கட்டுப்பாடுகள் விதித்திருப்பது சரியான பதிலை தந்திருப்பவர்கள் 5 பேர். கனடா நாடு என்பது சரியான பதில். 5 பேருக்கும் வாழ்த்துக்களை கூறியபடி இப்பொழுது நாங்கள் லீடர் போட்டியிலே பார்த்து வெற்றியாளர் தீர்மானித்தோம்.
எங்கே மாற்றம் ஏதாவது இருக்கா? நகுலாவதி தில்லைத்தேவன் அவர்கள் 3869 புள்ளிகளை பெற்று முதலாவது இடத்தை தனதாக்கி இருக்கிறார். வாழ்த்துக்கள் நகுலாவதி தில்லைத்தேவன். தொடர்ச்சியாக ஜியா நடேசன் அவர்கள் இரண்டாவது இடத்தில் 3502 புள்ளி, சிவமணி அக்கா மூன்றாவது இடத்தில் 3498 புள்ளிகளோடு, சரோஜினி சோதராஜா நான்காவது இடத்தில் 3216 புள்ளிகளோடு இருக்கிறீர்கள். வாழ்த்துக்கள். மற்றவர்களுடைய புள்ளிகளை சொல்லிக் கொள்ளுங்கள். உற்சாகமாக விளையாடிய எல்லோருக்குமே வாழ்த்துக்கள். விரைவாகவும் விறுவிறுப்பாகவும் இன்று இணையமும் எனக்கு உத்தரவு தந்திருக்கிறது.
ஆ எந்த தங்கு தடைகளும் இல்லாமல், எந்த சிக்கலும் இல்லாமல்
அதாலே வந்தது தங்குதடையில். அதுதான் சொல்ற ஆபத்தான நேரத்திலும் ஏதாவது ஒரு உதவி.
வாரது ஆனால் வர இல்லை. சரி செல்வி அக்கா வாங்கோ. விட்டது தொட்டது.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் சிவதர்சினி, வணக்கம். நான் வாணி எல்லாம் குருட்டுலக்கெல்லாம் போட்டது.
சரி
ஆனா செய்தி பாக்குறதுக்கு எனக்கு டைம்.
செய்தி பார்க்கலையா? செய்தி
ஆனால் அந்த ஏலம் இது பார்த்தேன் நான். அந்த 10 ரூபாய் தாளோ என்ன ஒன்று கிடந்தது.
சரி சரி. 10 ரூபாய் தாள், இந்தியாவின் 10 ரூபாய் தாள்.
ஆனால் எத்தனையாம் தேதிகள் ஒன்று பாக்குறதுக்கு எனக்கு இப்ப வந்து என்ன சொல்லுங்க பாப்போம், காசு கட்டித்தான் எனக்கு ஓபன் பண்ண முடியுது.
இல்ல அதுதான், அதாவது அங்க இணையம் நான் நினைக்கிறேன் இது பிரச்சனை.
அதால எனக்கு அங்கால ஓபன் பண்ண அது லங்காஸ்தி உண்டு.
தஞ்சாவூர் ஜோரட்டம் நான் எப்பவும் சொல்கிறேன். ஏன்னா இந்த பக்கம் தொங்குறீங்க, உங்கள் உங்கள் நாட்டு செய்தி பிபியா அந்த பைபிசி அது இதில் பாருங்கன்னு சொல்லி,
ஆமாம் ஆமாம். அதுல
வேற வேற
பிபிசி அதில்
நான் அதுகள்
பக்கங்கள்.
பாருங்கன்ட்டு.
ஒன்றும் பார்க்க கிடைக்கல. நான் அப்ப சும்மா ஒரு இதுல தான் போட்டேன். நான் சிறப்பான நான் அடியில தான் நின்றது. கடைசிக்கு முதலோ இன்னும் வந்திருந்தேன் பரவாயில்ல, அப்படியே செய்து கொண்டு போவோம்
நீங்களோட பங்கு பற்றியதுக்கு வாழ்த்துக்கள். முதல்ல அங்க இருந்தாலும் இணையங்களையும் பயன்படுத்தி
ஆமா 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 ஆமா.
அங்கே எங்கே இருக்கிறார் அவர்?
முத்துமாலை வாணிமோகன் முத்துமாலை
இங்கே இருக்கிறாரப்பா. அவர் கொலன்னா நிற்கிறார்.
என்ன போயலையா? பயணம் பண்ணிக்கிறேன்
வேலைக்கு அனுப்பி வைக்க பார்க்குறீங்க, அவர் போக மாட்டார். அவர் இந்த
இல்ல இல்லையா,
நான் உங்களுக்கு
கிழமை போ
இணையத்துக்கு காசு கட்டணும் நாளைச்சா ஊருக்கு போய்.
இல்ல இல்ல, இங்கேயே அப்படித்தான் இப்ப கரண்டால வருது 3-4 கிழமையாக.
அது போலியா இஞ்சிய காசு கட்டுறீங்க?
ஆமா, இல்ல சைபர் சைபர் ஒவ்வொரு ஒருக்கா துறக்க காசு கட்டி போ வேற பாருன்னு தான் வருகிறது ஒழிய எனக்கு ஓபன் பண்ணப்படாது.
ஊருக்கு போய் இப்படி புரோஷா இருக்கிறாரா? அங்கே வேறு வேலை வச்சு
இல்ல அது நானே முத்துமாலை எல்லாம் கொண்டே போடுற கள்ளன் பயத்திலே.
இல்ல இல்ல, நான் உங்களுக்கு அறிவிச்சிருந்தேன் தானே 31ஆம் தேதி பயணம் மட்டும் தான்
அவர் இந்த கிழமை அனுப்புறார்.
இனித்தானே.
உங்களை மாட்டித்தரேன்.
ஆமா சரி. அந்த இருந்த கெட்ட வந்து சில வேளை அப்படி போய்.
கெட்டப்
இல்ல இல்ல, இன்றைக்கு செய்தியும் இருக்குதானே, நீ அப்ப அப்படியே செய்திய வாணி பாக்கி விட்டுட்டு போயிடலாம்.
சரி. அழகான நீல பூ நீல சாரி எல்லாம் நல்லா தானே இருக்கு. எனக்கு பின்னால இருக்கிற பூ எங்கட விட இப்ப பூத்து இருக்கு. இந்த முறை நல்ல பெரிய குழியா வாழைக்குளமாய் இந்த முறை
அதான் வடிவா இருக்கு.
இது வாணி
ஆ
ரெண்டு நாள் வந்து
லண்டனில் வாங்கின சாரி தான்.
ஆ ஓ இது நீங்கள்
இங்கிலாந்து சாரி.
நாங்களும் வாங்குவோம் தானே வாணிமோகன் லண்டன்.
முத கட்டியிருந்த நீங்கள்.
ஆ
ஆமாம். இது எங்கட ஒண்ட விட்டு அக்கா இங்க வரும் பொழுது வாங்கிட்டு வந்திருந்தேன்.
நாங்களும் வாங்க போறோம்.
உனக்கு என்ன கலர் விருப்பம் என்று கேட்டார். நான் சொன்னேன் எனக்கு நீலம் தான் பொதுவா நான் உடுக்கிறேன்.
நீலம் தான் விருப்பம்.
அப்ப இந்த நீலம் வாங்கிட்டேன்.
என்ன நீல மேகம், மேக கலர்.
மீன நயனங்களே.
அது இப்ப ஒரு 15 வருஷம் இருக்கும்.
ஆமா, எல்லோருக்குமே வாழ்த்துக்களை கூறுவோம்.
ம்.
தற்சமயம் சேகரன் வந்தாலும் போகாம அவரையும்
வணக்கம் சிவதர்சினி.
மிகச்சிறப்பு,
சிவதர்சினி வணக்கம். சிறப்பான நிகழ்வுகள், உங்களுக்கு சிறப்பான வாழ்த்துக்களை கூறிக்கொள்றேன்.
நன்றி நன்றி தியானாடிசன் அவர்களே, நன்றி, உங்கள் இணைவுக்கு நன்றி.
ஆமா.
மிகச்சிறப்பு. எனக்கும் எல்லாம் பிடிச்சு கொண்டது எல்லாம் அந்த ஒரே பக்கமாவே அந்த செய்திகள் அவ்வளவு வளமையாக நீங்கள் தினங்கள் அப்படி இப்படி என்றெல்லாம் வர இப்ப அது இல்லை.
மாறும், மாறும். ஆனா இந்த முறை செய்திகளோடய வந்திருக்கிறேன். அதை விட எடுத்த பிள்ளைகளும் இந்த முறை வேற இல்லை. ஏன்னா வளமையா நித்துறதுங்க சில வேளை இப்ப லேப்டாப்பத்துக்கு நித்துறது
நான் அந்த ஆப்பிரிக்காவை அந்த ஜோகன்ஸ் பக்கம் அந்த இது யோசிச்சேன் நான்.
இதான சில வேளை எடுத்து வச்சிருக்கோம்.
அது தென்னாப்பிரிக்காவிலான வரணும்னு போட்டும் அது கொஞ்சம் டவுட்டா கிடந்தாலும் வட ஆப்பிரிக்கா நீங்க ரெண்டையும் போட்டதுல அதுல மாறி போச்சு.
தென்னாப்பிரிக்காவின் தலைநகரம். ஆமா ஆமா.
எதுக்கும்
ஆப்பிரிக்காண்டு தெரியும், ஆப்பிரிக்காண்டது சுவர்.
ஃப்ளைட்டெல்லாம் ஆடுதாம். ஆ செல்வியக்கா, ஃப்ளைட்டெல்லாம் ஆடுதாம்.
ஓ,
எதுக்கும் கைத்தில் கட்டி போட்டுன்னு சொல்லத்துல ஒரு வெறி.
அது பகுடியனண்ட வாணி
அது ஆடுறதில்ல சறுக்குறதில்ல, அதுல ஒண்ணும் வீடியோவும் எடுத்து போடணும். சில பேர் சறுக்கி கொண்டு வரைக்கும் சனங்க அந்த மரண மயத்தை பாருங்க கொண்டு அம்மாளே அதுல படுற பாட்டு.
இல்ல, கட்டார் ஏர்லைன்ஸ் தான் அன்றைக்கு வந்து துருக்கியால வரையக்குள்ள அயர்லாந்துக்கு வரையக்குள்ளையும் ஆடி பிரச்சனை வந்தது. நான் இப்ப நீங்கள் மற்ற கேள்வியை போட்டிருக்கிறீங்க கியூபாவில இருந்து வந்தது.
அது அதுக்கு முதல். ஆமாம், அதுக்கு முதல். ஏன்னா இதுல ஒரு பயணி கால் உடைஞ்சதுன்னு சொல்லி நட்ட ஈடுகட்டு அந்த பயணியில அவர் அந்த பணியாளர் தன்னுடைய வாழ்க்கையை போயிட்டு வந்து.
ஆமா, பணிய.
ம் ம்.
ஆனால் அதுக்கு முன்னர் சிங்கப்பூர் கேள்வி ஒன்று எடுத்திருந்தோம். சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் தான் அந்த உலகத்திலே இப்போ அதிக வருமானம் ஈட்டுகிறது,
ஆமா
ஆமாம்,
8 மாத போனஸை கொடுத்ததுண்டு.
ஆமா ஆமா ஆமா.
அதை பார்த்தா அந்த விமானம் தான் சறுக்கி கொண்டு வந்து நான் ஒரு சொல்றது
அதுதான் இன்னொரு 11 பேர் தான்
ஆச்சரிய.
மனுஷனுக்கும் இருக்கு விமானங்களுக்கும் கூட இருக்கு.
காயமடைஞ்சாங்க.
நான் ஒரு
ஆ.
நானும் கட்டார்லான் போக போறேன்னு என்ன ஆட்டம் ஆடுறது தெரியா பாப்போம்.
எதுக்கு எதுக்கு பெரிய ஒரு கைத்துல கட்டி வச்சு போட்டு போக ஃப்ளைட் ஆடாம இருக்கிறது.
இல்ல இல்ல எதுக்கும் கடவுளே கடவுளே. நான் என்ன யோசிக்கிறேன்னா, என்னதான் நடந்தாலும் இருந்த இடத்த விட்டு எழும்பிடலாம்.
அதுதான்
என்னன்னா நெறிஞ்சும் நெறிஞ்சு சாகுறது. ஏன்னா கண்ணை முடிக்கணும் அப்படியே இரு, அதே இடத்துல இருந்தாலே
அதுதான் எது எது விதியோ மேலதான் விதியண்டா அதுதான் நடக்க போகுது.
அது உண்மைதான்.
ஒன்றும் செய்யலாம்.
விதி ஆழ்கடலுக்கு எஞ்சாலும் மேலேயும்
அது அது இல்ல, இப்ப பயணம் போறத பார்த்து பயந்து சாகிறதுன்னு பார்க்க இங்கும் அதைத்தான் நடக்க போகுது.
இல்ல. இது முன்னர் நடந்ததானே. முன்னரும் நாங்க பயணம் வலிக்கிற நேரங்கள ஒரு பதட்டம், ஒரு பயம் இருக்கும்.
இல்லை, அது மட்டும் இல்லை.
ஆனா
இப்போ இங்கே வெளிக்கிடக்குள்ள இப்போ படியால் இறங்குனவர் திரும்ப போக இல்லையா மேலண்டா அது ஒரு அவசகுணம் மாதிரி. வைஃபுக்கே கை காட்டாம போனவர் ஒருவர் நெதர்லாந்தில். சரியா? என்ன கீழே இறங்கிட்டேன் மேலே போகக்கூடாண்டு.
மேல
ஆனால்
திருப்பி போனா அபசகுனம்.
விதக்கிறாங்க
நாங்கள் ஃப்ளைட்டில் கால் வைக்கல கொஞ்சம் எல்லாம் ரெடியாண்டு போட்டு அங்கே என்ன சொல்லப்படுது? அவசகுணமான வார்த்தைன்னு சொல்லப்படுது. பறக்கக்குள்ள இது நடந்தால் இதை போடு, அந்த பெல்ட்டை போடு, அந்த லைஃப் ஜாக்கெட்டை பாரு,
இல்ல வாணி,
இதுக்கும் பாதம் இல்ல. நாங்க சில வேளை அதை காது கொடுத்து கேட்காமலும் இருக்கலாம். இதெல்லாம் என்னத்துக்கு தற்சமயம்.
இல்ல இல்ல, சத்தி எடுக்கிறதுக்கு காட்டிக்கணும் இல்லை, இப்படி போடாண்டு அதுக்கிடையில வெளியில வந்துடும்.
ஓ பேக்
அப்புறம் அதை இழுத்து போடுவாங்க.
அதுக்கெல்லாம் வந்துடும்.
அது எங்கட வீட்டுல உண்மையில வாணி, நான் எப்பவும் என் ஜீன்ஸ் பாக்கெட்டுக்குள்ளயோ அல்லது ஜாக்கெட் பாக்கெட்டுக்குள்ள பொலித்தீன் அந்த மூடுறதுக்கு
ஆ.
பேக்கில் வச்சிருக்கேன்.
அது கொண்டு எடுத்து தான் வைக்கிறேன் எப்பவும் வாகனங்கள்ல போகும் பொழுது. ஏன்னா எனக்கும் சில நேரங்கள்ல வொமிட் பண்ண பாட்டு
இல்லை, தலை சுத்துற. அன்னைக்கு சுவிஸ்ல இருந்த வரைக்கும் பின்னால் ஒரு படியன் பாவம் 20 22 வயது பெரிய ஆள் தான். அது பகார் பகார் விட்டு போட்டு இது விட்டு இறங்கிக்கல அவருக்கு அது ஒத்து வர இல்லை. ராகவி முன்னுக்கு ரெண்டு இங்கே பறக்குது என்று தலையில் பறந்துட்டான்.
ஓ!
அடி இப்போ பிரச்சனையாடி, அதான் பிரச்சனை.
அதை பார்த்தா மற்றவர்களுக்கும் வேற அது ஒண்ணும் செய்யல, அது உண்மைதான்.
அவன் எவ்வளோ கஷ்டப்படுவாருன்றதை யோசியண்டு என்று போட்டு பார்த்தா உண்மையிலேயே சரியான கவலை வந்தது எனக்கு. என்னடா எனக்கு அந்த அனுபவம் இருக்குது. ஒரு தரம் எடுத்தாலே அது ஏலாது, அப்படி எல்லாம் எனர்ஜி எல்லாம் போயிடும்.
அந்த ஆமாமா.
பிறகு அவர் பேக்கில் எடுத்துருக்கிறார். நான் சொன்னா அந்தபடியும் பேக்கில் எடுக்க இது நீ பறந்து போகிறதுக்கு என்ன காத்தடிச்சது இதுக்குள்ளான்ட்டு.
பயத்து.
பிறகு வந்து குளிச்சு முழு நபராக இருக்கும். கஷ்டம் அது. ம்.
அதுதான், அது வாகனங்களுக்கு போய்க்கே ஒரு ஆள் எடுத்தா மற்றவர்களுக்கு அது ஒரு
ஓ!
அது அரு
அது அதுல வந்துடும்.
பயமா இருக்கு.
மற்றாக்களும் வரும் அது. ஆமாம் ஆமாம். ம்
நான் எப்பவும் ஹேண்ட் பேக்குக்குள்ள தேசிக்காய் கொண்டு போவேன் வாணி.
ம் ம்.
கொயின்ஸ் இருக்குது.
ஆ
கொயின்ஸ அந்த நாக்குக்குள்ள வச்சு விட்டா சத்தி வராது.
எது?
பொய் சார்.
காசு காசு இருக்கு.
ஓ ஏ
அப்படியா?
காசு அந்த செம்பு காசு இருக்குதல்ல,
ஓ செப்பு.
ஓ
ஓ ஓ.
அத நாக்குல வையுங்கோ, காசு சத்தி வராது.
ஆ
நாணம் முதலிய சிலதுக்கு சில நாணங்கள் இருக்கு இல்ல, சில பொருள்.
ஆமாமா.
நான் கேள்விப்பட்டேன்.
அதால வராது. நான் எப்பவும் இங்க நிண்டு இப்ப இலங்கைக்கு போனா வீடு போகும் வரையும் இங்க நிண்டு ஒரு தேசிக்காய் இருக்கும் என்ற ஹேண்ட்பேக்குள்ள அங்க நிண்டு இங்க வந்து
காசு வாய்க்குள்ளே இருந்தா சரி, வயிற்றுக்கு அவனா கிடைச்சு.
இல்லை இல்லை, பழப்புளி இருந்தால் அதை வாய்க்குள்ள வச்சு கூட்டிங்கன்ட்டு சொன்னால் நல்லா. புளிதானே? ம்.
பழப்பு.
பழப்புளி கொஞ்சம் உப்பில்
ஓ! அது அது அதுதான் நல்ல தேசிக்காய் மணக்கிறேன் நான் கொண்டு போவேன் ஹேண்ட்பேக்குல.
இல்லை இல்லை, இதை வாய்க்குள்ள வச்சிங்கன்னா உங்களுக்கு வராது.
மனம் சில தலைமுடிக்க மணக்கிறது அந்த முந்தி பிள்ளைய வயிற்றுல வைக்கிற காலங்கள் எல்லாம் எல்லாம் சொல்றது தலைமுடிக்க மணவங்கோ தேசிக்க மணவங்கோ வந்து.
ஆமாமாமா.
சரி, விடவருவோம். சேகர் அவர்கள் வந்து விட்டார். அவருக்கு அந்நேரம் வந்து விட்டது.
சரி, நன்றி நன்றி. எல்லோரையும்
மிக்க
நன்றி, நன்றி.
வாழ்த்தி இணைந்தவர்களையும் வாழ்த்தி வாணிமோகனுடைய பணிக்கு நன்றி கூறி சந்தித்துக் கொள்வோம்.
நன்றி.
உங்களுக்கு மிக சிறப்பான வாழ்த்துக்களை தெரிவிச்சு, நாங்கள் முடிஞ்சால் பிறகு இணைந்து கொள்வோம்.
சிறப்பு. நன்றி, வணக்கம்.
அப்படி இல்லாவிட்டால் பார்ப்போம்.
சரி, நன்றி நன்றி,
வந்தாவது இணைவோம்.
சரி.
வணக்கம்.
நன்றி வாணி.
நன்றி, வணக்கம். நன்றி சுவாசினி அவர்களே, நன்றி சொல்லியக்கா. இரண்டு பேரும் இன்றைய தொகுப்பாளர்களாக இருந்திருந்தீர்கள்.
நன்றியா.
மிக்க நன்றி, வணக்கம்.
நன்றி வாணி. நன்றி.
வணக்கம்.